உலகத் திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சங்கப்பலகையினுடைய இந்த படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய சில பணிச்சுமைகள் காரணமாக இடையிலே இந்த சங்கப்பலகையிலே இந்த படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக என்னால் கலந்து கொள்ள முடியாமல் போனாலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய புதியவர்கள் மிக சிறப்பான முறையிலே அதனை நகர்த்தி செல்வதை இட்டு நான் மகிழ்ச்சியடைந்து கொண்டு இன்றைய தினம் மீளவும் உங்களை இந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றேன். அந்த வகையிலே படித்து சுவைத்த நூல்கள் தருகின்ற பல்வேறுபட்ட அனுபவங்களை பேசுவதாக இந்த படித்ததில் சுவைத்தது என்ற சங்கப்பலகையின் ஒரு பகுதியாக அமைகின்ற இந்த நிகழ்ச்சி பல ஆண்டுகளாக தொடர்வதை நீங்கள் அறிவீர்கள். பல்வேறு வகையான இலக்கிய பிரதிகள், அந்த பிரதிகள் தருகின்ற வாசிப்பு அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து நாம் படித்து சுவைத்தவற்றை நீங்களும் படித்து வாசித்து சுவைக்க வேண்டும் என்ற நோக்கோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய கையில் இருப்பது ஈசு முரளிதரன் அவர்களினுடைய வாழ்வும் படைப்பும் என்று மிக அண்மையிலே தன்னுடைய பொன்னகவை ஐம்பதாவது பிறந்த தினத்தை கொண்டாடி இருக்கக்கூடிய ஈழத்தினுடைய கொண்டாட்டத்துக்குரிய ஒரு பன்முக படைப்பாளியை ஜீவநதி பதிப்பகம் அல்லது ஜீவநதி பரணீதரன் அவர்கள் ஈழத்து இலக்கிய ஆளுமைகள் வரிசை நான்கு என்ற வகையிலே இந்த நூலுக்கூடாக முழுமையாக அவருடைய படைப்புகள் சார்ந்த கட்டுரைகளின் ஒரு தொகுப்பாக அவர்கள் அவருடைய பிள்ளைகளினுடைய படைப்புகளோடு இணைந்ததாக என்று ஒரு முழுமை தரிசனமாக ஒரு படைப்பாளி எங்களுக்கு தருகின்ற ஜீவநதியினுடைய இந்த முயற்சி உண்மையில் பாராட்டுக்குரியது. இத்தகைய முயற்சிகளை ஜீவநதி மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்தில் இருந்தும் கூட பலர் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம். அந்த வகையிலே ஈசு முரளிதரன் அவர்களினுடைய வாழ்வும் படைப்பும் ஏற்கனவே இந்த வரிசையிலே மலரன்னை அவர்களுக்கென்று ஒரு நூல் வந்திருக்கிறது. ராஜேஷ் கண்ணன் அவர்களை குறித்த ஒரு வாழ்வும் படைப்புமாக ஒரு நூல் வந்திருக்கிறது. பேராசிரியர் கருணாநிதி அவர்களை குறித்துமாக வந்திருக்கிற வரிசையிலே நான்காவதாக ஈசு முரளிதரன் அவர்களினுடைய வாழ்வும் படைப்பும் என்று இந்த நூல் வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அண்மையிலே அவருடைய வீட்டிலே, நல்லூரிலே இருக்கிற அவருடைய வீட்டிலே அவருக்கே தெரியாமல் மிக ரகசியமாக நாங்கள் படைப்பாளிகள் எல்லாம் சேர்ந்து அவருக்கான அந்த பிறந்த தினத்தை கொண்டாடினோம். அப்படி கொண்டாடுகிற வேளைதான் இந்த நூலையும் அங்கேயே வெளியிட்டு நாங்கள் ஒரு இன்ப அதிர்ச்சியை அந்த படைப்பாளிக்கு கொடுத்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அனுபவம் ஒன்று கூட அங்கே நிகழ்ந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக அமைந்த நூல்தான் இன்றைக்கு நான் படித்து சுவைத்த அனுபவமாக உங்களோடு பகிர இருக்கிறேன். கர வடமராட்சி கரணவாய் மண்ணைச் சேர்ந்தவர் ஈசு முரளிதரன் அவர்கள். ஒரு இந்த மண்ணினுடைய மிகச்சிறந்த ஒரு தமிழ் ஆசிரியராக இன்றைக்கு நீண்ட காலமாக பயணித்துக் கொண்டிருப்பவர் மட்டுமல்ல, ஒரு தமிழாசிரியர் என்ற முகத்துக்கு அப்பால் ஒரு பன்முகம் கொண்ட இலக்கிய படைப்பாளியாக, தனித்துவம் மிக்க மொழியின் சொந்தக்காரராக அவர் எமக்கு தந்துவிட்டு தந்துவிட்டிருக்கிற இலக்கிய படைப்புகள் பல. அது கவிதைகளாக, சிறுகதை தொகுப்புகளாக, பத்தி எழுத்துக்களாக, மரபிலக்கியங்களாக, நவீன இலக்கியங்களாக, சினிமா சார்ந்த படைப்புகளாக என்று சொல்லி அவருடைய ஒரு பன்முக படைப்பு வெளி இருக்கிறது. மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக அவர் ஒரு தமிழாசிரியராக உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியிலாக இருக்கலாம், விக்னேஸ்வரா கல்லூரியிலாக இருக்கலாம், ஹார்ட்லி கல்லூரியிலாக இருக்கலாம், இப்பொழுது கொழும்புத்துறை மகாவித்தியாலயத்திலாக இருக்கலாம். தான் எங்கெங்கெல்லாம் கற்பிக்கிறாரோ அங்கெல்லாம் தனக்கென ஒரு மாணவர் அணியை உருவாக்கி அந்த மாணவர்களையுமே படைப்பாளிகளாக மாற்றுகிற ஒரு அற்புதமான பணியை கூட ஈசு முரளிதரன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம். இன்றைக்கு படைப்புலகிலே நாங்கள் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ளே இருப்போம், அல்லது நவீனம் தெரிந்தவருக்கு மரபு தெரியவில்லை, மரபு தெரிந்தவருக்கு நவீனம் தெரியவில்லை என்று சொல்லுகிற ஒரு சூழலிலே மரபு கவிதையை முறைப்படி கற்று, யாப்பு ரீதியாக அதையும் முறைப்படி கற்று, அந்த மரபு சார்ந்த கவிதைகளுக்குள்ளாலே பல அற்புதமான படைப்புகளை நமக்கு அவர் தந்திருக்கிறார். அவருடைய கவிதை தொகுதிகள் என்கிற போது புழுவுக்கும் சிறகு முளைக்கும் என்ற ஒரு கவிதை தொகுதி, அதுபோல அவருடைய பல ஹைக்கூ கவிதை தொகுதி, நுங்கு விழிகள் என்ற ஹைக்கூ கவிதை தொகுதி, நெருநல் என்ற ஒரு நவீன அல்லது புது கவிதைகளில் அமைந்த ஒரு கவிதை தொகுதி, கலையுறு காட்டி என்ற ஒரு கவிதை தொகுதி, இரட்டை கரு முட்டைகள், முக்கியமாக சிலேடை அணியை மிகச்சிறப்பாக கையாண்டு வெண்பாயாப்புக்குள்ளாலே தந்திருக்கக்கூடிய கவிதை தொகுதிகள் என்று இந்த கவிதை தொகுதிகளுக்குள்ளேயே அவருடைய ஒரு பன்முக தரிசனத்தை தரக்கூடிய அளவுக்கு மரபிலும் நவீனத்திலும் கலந்து அவர் தந்திருக்கக்கூடிய கவிதை தொகுப்புகள் அற்புதமானவையாக அமைந்திருக்கின்ற தன்மையை பார்க்கிறோம். அது ஒன்று ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கத்திலே நள தமயந்தி என்னுடைய அந்த கதையை கூட புது கவிதை வடிவத்திலே அவர் தந்திருக்கிற சிறப்பு போன்ற விஷயங்கள் கவிதை சார்ந்து தொடர்ச்சியாக அவர் இயங்கிக் கொண்டிருக்கிற முகங்களாக இருக்கின்றன. இப்படி இருக்கிற போது சிறுகதை சார்ந்து அவருடைய முகம் என்பது கடவுளினுடைய கைபேசி எண் என்ற ஒரு அற்புதமான பின்னவீனத்துவ பாணியில் அமைந்த ஒரு சிறுகதை தொகுப்பாக அது அமைந்திருக்கிறது. அந்த தொகுப்பினூடாக அவர் தன்னுடைய சிறுகதை ஆற்றல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். சினிமா வணிகமாக்கப்பட்ட வலி என்று ஒரு கட்டுரை தொகுதி, அது அதை போல மற்றும் பலர் நடித்த இந்த சினிமா பத்தி எழுத்து தொகுதி என்று இன்னும் ஒரு வகையிலே சொன்னால், அறிவியல் நோக்கிலே கூட கம்பராமாயணத்தை பார்த்து அதில் இருக்கிற அறிவியல் கருத்துக்களை தொகுத்து தந்திருக்கிற விஷயங்கள், திருவள்ளுவர் நியூட்டனுடைய தெருவில் திருவள்ளுவர் என்ற அந்த தலைப்பை நான் சரியாக சொல்கிறேனோ தெரியவில்லை, நியூட்டனையும் திருவள்ளுவரையும் இணைத்து அறிவியலையும் மெஞ்ஞானத்தையும் அல்லது விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் இணைத்து புதுமையான விடயங்களை சொல்லுகிற பல படைப்புகளை கூட அவர் எங்களுக்காக தந்திருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு பன்முக படைப்பு வழியிலே பல அறுவடைகளை, அற்புதமான படைப்புகளை இந்த மண்ணினுடைய இலக்கிய வளத்துக்காக தொடர்ச்சியாக இயங்கி தந்து கொண்டிருக்கிற ஒரு கொண்டாட்டத்துக்குரிய படைப்பாளியினுடைய ஒட்டுமொத்த தரிசனமாகத்தான் இந்த ஈசு முரளிதரன் வாழ்வும் படைப்பும் என்ற இந்த நூல் அமைந்திருக்கிறது. எனவே நாங்கள் இன்றைக்கு படைப்பாளிகளை கொண்டாட வேண்டும். அதுவும் எங்கள் மண்ணிலே இப்படி படைப்பாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டம் என்னவென்றால் நண்பர் ஈசு முரளிதரன் அவர்கள் மிக அமைதியானவர். விருதுகளுக்குமோ அல்லது அதற்காக எழுதுகின்ற ஒருவரும் அல்ல, ஒரு பரபரப்பான இலக்கிய சூழல்களுக்குள் எல்லாம் அகப்பட்டுக் கொள்பவரும் அல்ல. ஆனால் ஆழமான தேடலும் வாசிப்பும் புதுமை செய்ய வேண்டும் என்ற அந்த உத்வேகமும் அதற்கான மொழியும் எல்லாம் கைவரப்பெற்றிருக்கிற இவரை கூட எங்களுடைய இலக்கிய உலகம் சரியாக கண்டுகொண்டிருக்கிறதா என்ற கேள்வி கூட எங்களிடம் இருக்கிறது. அவர் இத்தனை படைப்புகளை தந்தாலும் கூட, அவர் விருதுக்காக எழுதுவதில்லை என்றாலும் கூட, அந்த படைப்பினுடைய தரத்தை கண்டாவது இத்தனை படைப்பில் ஏதாவது ஒரு படைப்புக்காவது ஒரு விருதை கொடுத்திருக்க வேண்டுமே என்ற ஏக்கம் எங்களிடம் இருந்தாலும் அது நடக்கவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. எனவே எங்களுடைய படைப்பாளிகளை நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற பல படைப்பாளிகளை இன்றைக்கு ஈழத்தை சேர்ந்த பலர் கொண்டாடி கொண்டிருக்கிறார். தவறு சொல்லவில்லை, கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் அந்த கொண்டாட்டத்துக்கும் அப்பால் எங்களுடைய படைப்பாளிகளை நாங்கள் கொண்டாடுகிற போதுதான் அவர்களுக்கும் ஒரு உத்வேகம் பிறக்கும். அப்படி அற்புதமான பல படைப்பாளுமைகள் இந்த மண்ணிலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலர் மறைந்து விட்டாலும் அவர்களை நாங்கள் நினைத்து பார்த்து அவர்கள் இந்த எங்களுடைய படைப்பு சூழலுக்கு தந்துவிட்டு போன படைப்புகளை எல்லாம் மீள மீள நினைத்து பார்க்க வேண்டிய கால கட்டாயத்திலே நாங்கள் இருக்கிறோம். அந்த வகையில் ஜீவநதிய பதி பரணீதரன் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த தொகுப்பை தந்திருக்கிற, பல்வேறு இடங்களிலும் சிதறி போயிருந்திருக்கக்கூடிய ஈசு முரளிதரன் அவர்கள் பற்றிய அவர்களுடைய படைப்புகள் பற்றிய நேர்காணல்கள், கட்டுரைகள் போன்ற பல ஆக்கங்களினுடைய ஒரு தொகுப்பு முயற்சியாக கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட ஆக்கங்கள் இந்த நூலுக்குள்ளே உள்ளடங்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு படைப்பாளியினுடைய ஆரம்ப இடம் என்பதை அவருடைய நேர்காணல்களுக்கூடாக நாங்கள் அறிந்து கொள்வோம். நண்பர் ஈசு முரளிதரன் அவர்கள் கூட இங்கே சொல்லுகிறார், தான் எப்படி இந்த படைப்புலகத்துக்கு வந்தேன் என்பதை அவர் சொல்லுகிற போது, சிறு வயதில் இரவில் என் தந்தையிடம் கதை கேட்டபடியே நான் உறங்குவேன். கதைகள் மீது ஏற்பட்ட ஈடுபாட்டினால் புதிய கதைகளை தேடி வாசிக்க முனைந்தேன். ஏழாம் எட்டாம் வகுப்புகளில் அம்புலி மாமா, ராணி கேமிக்ஸ் என்பன என் வாசிப்புக்கு தீனியாய் அமைந்தன. இப்பொழுது அண்மையில் கூட அவர் ராணி கேமிக்ஸ் என்ற அந்த வடிவத்திலே ஏ கே சிக்ஸ்டி செவன் என்று சொல்லி ஒரு சிறுவர் சித்திர கதைகளை கூட அவர் உருவாக்கியிருக்கிறார். மட்டுமல்ல, பல சிறுவர் இலக்கியங்களை கூட அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். எப்படி என்றால், அவர் எங்கெங்கு கற்பிக்கிறாரோ அந்த மாணவர்களை கொண்டே அந்த சிறுவர் இலக்கியங்களை படைத்து, சிறுவர்களே படைத்த சிறுவர் இலக்கியங்கள் பலவற்றை கூட எங்களுடைய மண்ணுக்கு தந்த பெருமைக்குரிய ஒருவராக நாங்கள் அவரை பார்க்கிறோம். அந்த வகையிலே தான் எப்படி இந்த வாசிப்பு சூழலுக்குள்ளே வந்தேன் என்பதை அவர் இங்கே தன்னுடைய தந்தை கூடாக பேசுகிறார். அதுபோல தன்னுடைய தாயார், அவர் கூட வாசிப்பிலே ஒரு ஆர்வம் மிக்கவராக இருந்திருக்கிற தன்மையை அந்த குடும்பத்துக்குள்ளாலே இருந்து அவர் இந்த வாசிப்பு சூழலுக்குள்ளே எப்படி வந்தார் என்பதை பேசுகிறார். அதுபோல விக்னேஸ்வரா கல்லூரி அவரை வளர்த்திருக்கிறது. நாளினி டீச்சர் உட்பட அங்கே கற்பித்த பலர் அவருடைய படைப்புலகத்தின் முக்கியமான ஆரம்ப கர்த்தாக்களாக அவரை ஊக்கப்படுத்தியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கருணை ரவி அவர்களை பற்றி பேசுகிறார். கருணை ரவி அவர்களும் கரணவாய் மண் தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஈழத்து படைப்பாளி. அவருடனான அந்த நட்பு தன்னுடைய படைப்பை எவ்வாறு செம்மைப்படுத்தியது என்று பேசுகிறார். விக்னேஸ்வரா கல்லூரியிலே ஏணி என்ற ஒரு சஞ்சிகை, அதிலே எழுதிய படைப்புகளை பற்றி பேசி, பின்னர் பல்கலைக்கழக காலத்திலே எப்படி இந்த சஞ்சீவி, உதயன் சஞ்சீவி, அதுபோல தூண்டி செல்வமனோகரன் அவர்களோடு ஏற்பட்ட நட்பு, தூண்டியினுடைய இணையாசிரியராக அவர் இருக்கிறார். பிற்பட ஏகலைவன் உட்பட பல சஞ்சிகைகளை அவர் பிற்பட நடத்துவதற்கு கூட அந்த அந்த அனுபவங்கள் காரணமாக இருந்திருக்கிற சிறப்புகளை சொல்கிறார். பண்டித வகுப்பிலே இணைந்து முறைப்படி அவர் இந்த யாப்பு கவிதைகளை கற்றிருக்கிறார். அங்கேதான் ஈத்தா ஜெயசீலன், முகுந்தன் போன்றவர்கள் அவருக்கு நண்பர்களாக இரு வாய்த்திருக்கிற சிறப்பை பேசுகிறார். முக்கியமாக அவருடைய குரு வழிகாட்டியாக இருக்கிற கவியரங்க கவிமரபுகளில் கூட நன்கு தோய்ந்த ஒருவராக இருக்கிறார். சோ பத்மநாதன் அவர்கள், சோப்பா என்று நாங்கள் அன்போடு அழைக்கின்ற எங்கள் டான் தொலைக்காட்சியின் பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பார்ந்த அந்த மூத்த கவிஞர் கூட இவருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற சிறப்பை எல்லாம் சொல்லி, தான் யாரிடமெல்லாம் தமிழை கற்றேனோ அந்த ஆசிரியர்கள், நாம் நடராஜா ஆசிரியர் உட்பட பல ஆசிரிய ஆளுமைகள் தன்னை எவ்வாறு புடம்போட்டன என்பதை சொல்லி, பின்னர் தமிழ்நாட்டு எழுத்துக்கள் எவ்வாறு தனக்குள் தாக்கம் செலுத்தி என்ற விடயங்களை எல்லாம் சொல்லி, அவர் தன்னுடைய இந்த நேர்காணலிலே தான் எவ்வாறு இந்த இலக்கிய உலகுக்கு வந்தேன் என்ற பல விஷயங்களை பேசியிருக்கிறார். உண்மையில் இந்த இரண்டு நேர்காணல்கள் இங்கே இருக்கின்றன. அவற்றை நீங்கள் வாசித்து பார்க்கின்ற போது அவருடைய இலக்கிய பிரவேசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது அதே போல இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கட்டுரைகளுக்கு ஊடாகவும் கூட நான் ஏற்கனவே சொன்ன அந்த படைப்புகள், அது சிறுகதைகளாக இருக்கலாம், கவிதைகளாக இருக்கலாம், கவிதையின் பல்வேறு முயற்சிகளாக இருக்கலாம், சினிமா சார்ந்த பத்தி எழுத்துக்களாக இருக்கலாம், அவை எல்லாவ எல்லாவற்றின் எல்லாவற்றையும் பற்றி பல்வேறுபட்டவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கூட பலர் அவர்கள் அவருடைய படைப்புகளை வாசித்து எழுதுகிற ஒரு பரந்த வாசிப்பு தளமும் பரந்த அறிமுகத்தளமும் அவருக்கு உண்டு. எனவே அவர் ஒரு சீரியஸ் இலக்கியத்துக்குள்ளும் நிற்பார். அதே நேரம் ஒரு ஜனரஞ்சக இலக்கியம் அல்லது எல்லோராலும் படிக்கப்படுகின்ற இலக்கியங்கள் என்று எந்த வழிகளுக்குள்ளும் நிற்கக்கூடிய ஒருவர். ஒரு தமிழாசிரியராக, ஒரு படைப்பாளியாக அவருடைய வகிபாகம் என்பது முக்கியமானது. இன்னும் பேசலாம், ஆனால் இந்த நேரம் அதற்கு இடம் தரவில்லை. இதிலே ஒரு குறிப்பிட்ட நேர அவகாசத்துக்குள்ளே இந்த நிகழ்ச்சியை நான் முடித்தாக வேண்டும். எனவே ஒரு நூலை வாசிக்க தூண்டுவதுதான் இந்த நிகழ்ச்சி. எனவே இன்றைக்கு சற்று வித்தியாசமாக ஒரு படைப்பாளியோடு இணைத்து அந்த படைப்பையும் பார்த்திருக்கக்கூடிய இந்த நூலை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஓரளவுக்கு இனி வரப்போகின்ற இந்த பயணத்திலும் இத்தகைய படைப்போடு சேர்த்து படைப்பாளிகளையும் சிந்திப்பதாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்லலாம் என்பது என்னுடைய சிந்தனை என்று கூறி, மீண்டும் மற்றும் ஒரு சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.